இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்க ரொம்ப தூரமாக ட்ராவல் பண்ணி ஸ்கூலுக்கு போயிட்டு வரதுனால ரொம்பவே டயர்டாயிடுறாங்க. அதே நேரத்தில் அவங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜி வேணுன்றதுக்காக ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுங்க. இந்த ஸ்நாக்ஸ் பண்ணும்போது எனக்கு ரொம்பவே வந்து பழைய ஞாபகம் ஒன்று வந்தது. நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது எங்கள் அம்மா எனக்காக செஞ்சு வைப்பாங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சதுங்க. பேர் சிமிலின்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் வந்து இடி எள்ளுன்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து சிமிலின்னு சொல்லி தாங்க பழக்கம். அந்த மாதிரி நானும் என் குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக செஞ்சு தரலான்னு முடிவு பண்ணி ஃபர்ஸ்ட் வந்து ராகி மாவை நல்லா தண்ணியில் போட்டு கலந்து ஒரு சப்பாத்தி மாதிரி எடுத்து வச்சுக்கணுங்க. அதை வந்து நல்லா அடை மாதிரி சுட்டு தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் எள்ளும் வேர்க்கடலையும் போட்டு நல்லா புடச்சி அதை ரெண்டுத்தையும் நல்லா வறுத்து வச்சுக்கிட்டு எந்த அளவுக்கு நம்ம ராகி மாவும் வேர்க்கடலையும் எடுத்துருக்கோமோ அதே அளவுக்கு நம்ம வெல்லமும் எடுத்துக்கணும். நிறைய வெல்லம் எடுத்திங்கன்னா ரொம்பவே தித்திப்பாகவும் இருக்கும். இது மூணுத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்திங்கன்னா ஒரு மாதிரி ஈரப்பதம் மாதிரி வரும். நல்லா பிடிச்சா லட்டு மாதிரி பிடிக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான பெரிய பெரிய உருண்டையாக பிடிச்சி என் குழந்தைங்ககிட்ட கொடுத்தேன். நல்லா கிரன்ச்சியாக வேர்க்கடலையும் இருக்குது, அதே நேரத்தில் நல்லா ஸ்வீட்டான வெல்லமும் இருக்குது, நல்லா ஹெல்த்தியான ராகி மாவும் இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே நேரத்தில் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்கும். நம்மளுக்கும் வந்து நல்ல விஷயத்த குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னு ஒரு சந்தோஷமும் இருக்கும். இதை நான் சாப்பிடும்போது எங்களோட அம்மாவோட ஞாபகம் எனக்கு வந்துட்டு போச்சுங்க. உங்களுக்கு யாரோட ஞாபகம் வந்ததுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு முறையாவது இதை சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க. எங்களோட உழைப்புக்கு நீங்கள் பண்ணுற உதவியாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. Thank you, bye.